ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 19வது நாள். இந்த நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த பதிகம் நமக்கு காட்டுகிற சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்கெழிலென் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். ஒரு ஆன்மாவானது இறைவனை எவ்வாறு தஞ்சம் அடைய வேண்டும் அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் பல இடங்களிலே நெக்குருக்கி நமக்கு உணரும்படியாக சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற பாடல்கள்ல இந்த பதிகமும் ஒன்று. அதுல முதல் வரியிலேயே அழகான ஒரு வார்த்தையை நமக்கு சொல்றார். உன் கையில் என் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று. ஒரு தந்தை தான் வளர்த்த பெண்ணை ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு புதிய நபரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட கை மேல கைய வச்சு, இன்னையிலிருந்து இந்த பிள்ளை எனக்கு சொந்தம் இல்லப்பா, உனக்கு தான் சொந்தம், அதனால இந்த பெண்ணை நல்லபடியா நீ பார்த்து காப்பாத்து அப்படின்னு அந்த பொண்ணை அவரோட அனுப்பிச்சு விட்டுருவார். ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற போது ஒவ்வொரு தந்தையும் என்ன நிலையில எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பார், அந்த காட்சியை முதன் முதல்ல காட்டுறார். உன்னுடைய கையில் என்னுடைய பிள்ளை அடைக்கலம் என்று தந்து கொடுத்து அனுப்பி விடுவார் ஒரு தந்தை. அதுபோல என் தந்தை என்னை யாரையாவது ஒருத்தரை பிடிச்சு இந்தாப்பா இந்த பொண்ணை நீ வச்சுக்கோ அப்படின்னு அனுப்பிடுவாரோ அப்படிங்கிற பயத்தால உன்கிட்ட ஒண்ணு சொல்ல வர்றேன், அதை நீ நல்லா கேட்டுக்கோ. என்ன தெரியுமா நீ எனக்கு செய்யணும்? எனக்குன்னு நீ அனுப்புற ஒரு கணவன், ஒரு மணாளன், ஒரு மாப்பிள்ளைன்னு இருக்கிறார் பாரு, அவர் எப்படி இருக்கணும்? உனக்கு பணி செய்பவனாக இருக்கணும். உன்னுடைய அன்பனை தவிர வேறு ஒருவருடைய தோளையும் நான் சேரமாட்டேன், வேறு ஒருவருக்கும் என் கையால் நான் பணி செய்ய மாட்டேன், வேறு ஒருவரையும் நான் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு பரிசை நீ எனக்கு கொடுத்துட்டீனா சூரியன் எங்க முளைச்சா எனக்கு என்ன, நான் அவருக்கு பணி செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு ஒரு அழகான பாடலா இதை நமக்கு கொடுக்கிறார். அற்புதமான பாட்டு. இந்த பாட்டை ஒவ்வொரு முறையும் நினைக்கும் போதும் நினைக்கும் போதும் நினைக்கும் போதும் இதை முழுமையா சொல்லுவதற்கு கூட நமக்கு வார்த்தைகள் வருமா அப்படின்னா எனக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். நான் என்னுடைய திருவாசக வகுப்புல கூட சரி, இந்த பாடல் இல்லை பல பாடல்கள் சொல்லும் போது அப்படியே நின்றுவேன். இப்ப கூட நிறைய சொல்லணும்னு தோணுது, ஆனா வார்த்தைகள் இங்கிருந்து வரமாட்டேங்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த காலத்துல மட்டும் இல்லை, எந்த காலத்திலேயுமே ஒரு பெண்ணுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும்? நம்மளை யார்கிட்ட நம்ம ஒப்படைக்க போறோம், நமக்கு யார் கணவனா வரப்போறா, அந்த கணவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், அவனை சார்ந்தில்லவா அடுத்து நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பயணிக்க போகிறது அப்படிங்கிற ஒரு பயம் எப்பயுமே இருக்கும். அப்ப நம்ம என்ன யோசிப்போம்? வர்ற மாப்பிள்ளை அப்படி இருக்கணும், வர்ற மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், வர்ற மாப்பிள்ளை அந்த மாதிரி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி வீட்டுல இருக்கணும், இவ்வளவு ஆடம்பரமா இருக்கணும். ரொம்ப அழகா சொல்ற, உனக்கு பணி செய்கின்ற உன்னுடைய அன்பனாய் இருப்பவனின் தோளைத்தான் நான் சேருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரிடத்திலே இறைவனுக்கு அன்பனாய் இருக்கின்ற தன்மை இருக்கிறதோ அவன் நல்ல ஆண்மகனாக இருப்பான் என்பதை உறுதிபட சொல்லுகின்றார். இறைவனை முழுமையாக நம்பி ஒரு அடியாராக ஒருத்தர் வாழ்ந்தார், அவர் ஒழுக்கமுள்ள ஆண்மகனாக இருப்பார். அவரை நம்பி நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை இங்கே நமக்கு பதிவு செய்கிறார். பக்தி என்பது ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த ஒழுக்கம் என்பது வாழ்வியல்ல அவர் நிச்சயமாக கடைபிடிப்பார். அப்படி ஒரு மணவாளன் கிடைச்சிட்டா நீங்க வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. சூரியன் எங்க முளைச்சா எனக்கு என்னங்க, நல்ல கணவன், நல்ல வாழ்க்கை, அழகா நான் வாழ்றேன்னா எதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. இப்படி ஒரு பரிசை கொடு அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கிற கணவன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இந்த பாடல் கிடையாது. நீங்க அதிலேருந்து அடுத்த நிலையை யோசிச்சு பாருங்க. ஆன்மாவாக இப்ப நம்ம இருக்கிறோம். நம்ம ஒரு பெண்ணாக நம்மளை எடுத்துக்கோங்க. நம்மளை யார்கிட்ட ஒப்படைக்க போறோம்? ஒரு தலைவன் கிட்ட ஒப்படைக்கணும். இங்கே ஒரு ஆண், அங்கே கடவுள். அந்த கடவுளை நம்ம எப்படி அடையணும் தெரியுமா? ஒரு கணவன் மனைவி என்கின்ற வாழ்க்கையை எப்படி நாம் அடைகின்றோமோ அப்படி இறைவனோடு நம்மை இணைத்து கொள்ள வேண்டுமா? இறைவனை தவிர வேறு எதையும் சிந்திக்க கூடாது. எப்படி ஒரு கணவனை தவிர எதுவும் சிந்திக்காது, கணவன் மனைவியை தவிர எதுவும் சிந்திக்காது ஒரு இல்லறம் நடக்கிறதோ அப்படி கடவுள் நம்ம, கடவுள் நம்ம, ஆன்மா பரமான்மா, இதை தவிர வேற எதையுமே சிந்திக்காது. அவன் என்னை ஆட்கொண்டு அருள்வானே ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில என்னங்க வேணும்? அவனே என்னை ஆட்கொண்டு விட்டால் சூரியன் எங்க போனா என்ன, சந்திரன் எங்க போனா என்ன, வாயு எங்க போனா என்ன, வருணன் எங்க பெஞ்சா எனக்கு என்ன? எனக்கு என் பெருமான் என்னை ஆட்கொண்டு விட்டார். அந்த பரமானந்த தத்துவ நிலையை நாம் அறிந்து கொள்ளுவதற்காகத்தான் இந்த பாடல்ல அழகா சொல்றார். இந்த பாவை நோன்பு என்பது ஒரு பெண் நோக்கும் போது நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னு நோக்கிறாள். ஒரு ஆண் இந்த விரதத்தை எடுக்கிற போது ஒரு நல்ல மனைவி கிடைக்க வேண்டும் என்று எடுக்கிறார். அவர்களுக்கும் இந்த பாடல் பயன்படும். ஒரு ஆன்மா இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் இந்த பாடல் பயன்படும். அழகான பாட்டு.
அற்புதமான பாட்டு. ஒவ்வொரு முறையும் நினைத்து பார்க்க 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 நம்முடைய உள்ளத்திலே இறைவனையும் நம்மையும் எவ்வளவு அழகாக இணைக்கிறது இந்த பாடல் அப்படின்னு நினைக்கிற போது அது இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு உணர வைக்கிறது. இதை முழுமையாக சொல்ல முடியாது, உணரத்தான் முடியும். அதனால அற்புதமான இந்த பாடலோடு இன்றைக்கு 19வது நாள் பாவை பாடல்ல நாச்சியார் நமக்கு என்ன அருளி செய்திருக்கிறார் அப்படிங்கிற 19வது பாசுரத்தையும் நாம் சிந்தனை செய்யலாம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளையும் சிந்திக்கலாம். வாங்க. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றற்கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். நேற்றைய பாசுரத்துல நப்பின்னை யாரு அப்படிங்கிறத நமக்கு காட்டினார். கண்ணனை இன்றைக்கு அவளை வைத்தே நமக்கு எழுப்பி காட்டுகின்றாள். அவளை வைத்து கண்ணனை எழுப்பி, நீ கண்ணனை எங்களோடு அனுப்பி வை, எங்களுக்கும் அனுகிரகம் செய்வதற்கு கண்ணன் வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கேட்பது போல அமைந்திருக்கக்கூடியது இந்த பாசுரம். அந்த காட்சியை மிக அழகாக நமக்கு காட்சிப்படுத்துகிறார். அவள் தூங்குகிறாளாமா நப்பின்னை. அந்த நப்பின்னை தூங்குகிற போது அந்த நப்பின்னையோடு கண்ணனும் சேர்த்து உறங்குகின்றாள். எப்படி உறங்குகிறாள்? அந்த இடம் முழுக்க அழகாக தீபங்கள் சுடர்விட்டு கொண்டு இருக்கிறது. தூங்குற போது இருட்டுக்குள்ள தூங்கக்கூடாது, கொஞ்சமாவது வெளிச்சம் வேணும். இன்னைக்கு நாம நைட் லைட் அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கிறோம்ல, நைட் லேம்ப்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்களாம், சுற்றி விளக்கு ஏற்றி வைத்து அதுல நல்ல அழகா சின்னதா அந்த சுடர் எரிவது போல வைத்து அந்த ஒளியில தூங்கி கொண்டிருக்கிறார்களாமா. அதை நமக்கு அழகாக எடுத்த உடனேயே காட்சிப்படுத்துகிறார். குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், நல்ல அழகான கட்டில், அந்த கட்டில்ல நல்ல பஞ்சு மெத்த, அந்த பஞ்சு மெத்தையில அழகாக துயில் கொண்டிருக்கக்கூடிய நப்பின்னையே உன்னோடு சேர்த்து துயில் கொண்டிருக்கிறார் பாரு கண்ணன். அந்த கண்ணனை கொஞ்சம் எழுப்பி எங்களுக்காக அனுப்பி வைமா, நீ தயவு காட்டினாதான கண்ணன் அருள் எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கண்ணனை நாங்களும் அடைய, கண்ணன் எங்களுக்கும் அருள் செய்ய, அந்த கண்ணனை எழுப்பி எங்களுக்காக அனுப்பி வை அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை இங்கே நமக்கு வைக்கிறார். இப்போ இந்த பாசுரத்தை நம்ம யோசிக்கிற போது ஒரு விஷயத்தை தெளிவாக நாம மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணன் பரமாத்மா, நாம் ஜீவாத்மா. ஜீவாத்மாவாக விளங்குகின்ற நாம் ஒவ்வொருவரும் பரமாத்மாவை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் இந்த கண்ணனை ஏற்கனவே அடைந்தவர்கள் பலர் உண்டு. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணன் கோபிகாஸ்திரிகளோடும் இருக்கிறார், பாமா ருக்மணியோடும் இருக்கிறார், நப்பின்னையோடும் இருக்கிறார். இங்கே ஆண்டாளும் கண்ணனை அடைய வேண்டும் என்று விருப்பப்படுகிறாளே அப்படின்னு நீங்க ஒண்ணு யோசிக்கலாம். இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? கண்ணனினுடைய வாழ்க்கை முறை அல்ல, கண்ணன் நமக்கு காட்டுகிற அருள், எல்லோரையும் தனக்குள் அரவணைத்துக் கொள்ளுகின்ற பேர் அருளாளன் அப்படின்னா அது கண்ணன். ஆகவே கண்ணன் இவரை கல்யாணம் பண்ணார், இவர் மூலமா அவரை எழுப்புகிறார், அவரை கல்யாணம் பண்றதுக்கு இப்படியா அப்படின்னு நாம யோசிக்காதே, நாம் அவருடைய அருளை மட்டுமே தான் இந்த பாசுரத்தின் மூலமாக சிந்திக்க வேண்டும். கண்ணன் பரமான்மா. அந்த பரமான்மாவை ஆன்மாக்கள் எல்லாமே அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவது இயல்பு தானே. இப்ப நீங்க இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெண் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகின்றாள், நீங்கள் தான் எனக்கு வாழ்க்கையில எல்லாமே, உங்களாலதான் நான் சௌக்கியமா இருக்கிறேன், நீங்க எப்போதும் என் மேல அனுகிரகம் பண்ணணும், எப்போதும் என் மேல பிரியமாக நீங்க இருக்கணும் அப்படின்னு கணவனை பார்த்து சொல்லுகிறாள். அதே பெண் கோயிலுக்கு போறா, கண்ணனை பார்த்து சொல்றா, கண்ணா நீதான் எனக்கு எல்லாமே, உன்னை அடையணும் அப்படின்னு தான் நான் விருப்பப்படுறேன், என்னைக்கும் நீ எனக்கு அனுகிரகம் பண்ணு, இதே மாதிரி கருணையை எப்போது என் மேல நீ காட்டு அப்படின்னு கண்ணனை பார்த்து சொன்னா கணவன் கோச்சுக்குவாரா என்ன? காலையில தான் இதே வசனத்தை எங்கிட்ட சொன்ன, சாயந்தரம் கோயிலுக்கு வந்து இதையே கண்ணனை பார்த்து சொல்றியே, இது நியாயமா அப்படின்னு கணவன் கேட்பாரா என்ன? இல்ல இல்ல. அதே போலதான் ஆன்மாக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பரமான்மாவை அடைய வேண்டும் என்று முயற்சிக்கிறோம். ஏற்கனவே அடைந்தவள் நப்பின்னை, அந்த நப்பின்னையை கொண்டு புதிதாக அடைய விரும்புகின்ற நாங்கள் எல்லோரும் முயற்சிக்கிறோம் அப்படிங்கிறதத்தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார். இந்த பதிவுகளை எல்லாம் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.